குழந்தையோட ஒரு பொண்ணு தன் பெற்றோரோடு கேட்க வந்திருக்கான். காலில் வந்துட்டு வரலாம். திருமால் பெருமைக்கு நிகரேது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கனிரசமாக இனிக்க வேண்டிய இந்த வாழ்க்கையில் ஏன் இந்த குழப்பம் வந்துச்சுன்னு கேட்டால் முன்ஜென்ம பாவ வினைகளால் ஏற்பட்டது தான் இந்த பிரச்சனை. அதனால் இனி ஒரு வாழ்க்கையை அமைச்சு புண்ணியமான நிலை அமையக்கூடிய விதி இருக்குது என்பது உண்மை. அதுக்கு இன்னும் அறுபத்தி ஒம்பது நாட்கள் அவகாசம் இருக்கிறது. பொறுமையாக இருந்து ஜெயிச்சு தாரேன், எல்லாம் நல்லா நடந்துடும். வேறு என்ன வேணும்ப்பா?
பையனுக்கு வேலையில் இருக்கான், ஃபாரினில் இருக்கான்.
வேலை கிடச்சிரும். நான் உங்களுக்கு வேலை கிடைக்கும் சொல்லி பக்கத்தில் வா.
மனசு
அவனுடைய உள்ளத்தை செம்மையாக்கி காப்பாற்றி தாரேன். கல்யாண வாழ்க்கை ஆவணிக்கு மேல் நடக்கும்.
அந்த பையனுக்கு
உன் பிள்ளை டாக்டர் ஆயிடுவா. ஆமாம்மா, பக்கத்தில் இப்படி வா, இப்படி வா, பக்கத்தில் வா. இந்தா செந்தூர் வாழ்க. சரி, சென்று வென்று வாருங்கள். வாழ்க. கருப்பசாமிக்கு என் பொண்டாட்டி சரியில்லையா, அவள் உடம்பு சரியில்லையான்னு ஒருத்தன் கேட்க வந்திருக்கான். சாப்பாடு முடிச்சு போங்க. என்ன சொல்கிறோம்? வாப்பா, பக்கத்தில் நின்று கூப்பிடுறது மாதிரியே ஒரு பிரேமை சத்தம் உன் மனைவி காதில் விழுது. சரிதானா? யாரோ என்னைய கூப்பிடுறாங்க, யாரோ என்கிட்ட பேசுகிறாங்க, எனக்கு கண்ட கண்ட மாதிரியெல்லாம் தெரியுது. நீ அவளுக்கு இது மனசு சம்மந்தமான கோளாறா அல்லது செய்வனை சம்மந்தமான கோளாறா இல்லை வேறு ஏதும் தீய சக்திகள் பேய் பிசாசு பிடிச்சி ஆட்டுதா அப்படின்னு படாத பாடுபட்டு வார நீ. இந்த நிலைமையிலிருந்து மாற்றி அவளை தெளிவாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க.
வரலாம். இந்தாப்பா இந்த கனியை கொண்டு வீட்டில் வை, அடுத்த வாரம் அவளை கூட்டு வா. வாடா தம்பி, நல்லா வெற்றி உண்டு போ, கடன் தீரும். கருப்பசாமிக்கு அப்படியா? யாரை பற்றி கேட்கணும்? அப்படியா, கேட்டு பார்க்குறேன். ஆ ஆ மேலப்பாளையம் பகுதி யார் இருக்கா? திருநெல்வேலி மேலப்பாளையம் பகுதி. மேலப்பாளையம் இல்லையே, மேலப்பாளையத்தில் எந்த இடம்ப்பா? ஏன்னா பைத்தியார பேரா நீ சேர்மாதேவி பக்கத்தில் இருக்க செவல் அதை சொல்லுத, பத்தமடையை தாண்டி. அப்படியா? நான் என்ன நான் படிச்சிருக்கோம்னு நினைக்க, நீ படிக்காத சும்மா இருந்து குறி சொல்லிட்டு இருக்கோம்னு நினைக்கியோ? சுக்குளி புக்குளியெல்லாம் வேலை பார்க்க. என் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குன்னு வேதனைப்பட்டு வந்தது யார்? வாங்க, கால் வந்துட்டு வா. எவ்வளோ நூதனமாக உள்ள நுழைதான் பாருயா. யாருக்காக நல்ல பாட்டு என்னம்மா அது? கால் வந்துட்டு வா. கஷாயத்தை குடிச்சிடட்டுமா? என்ன வேணுமா உனக்கு?
கல்யாணம் நடக்கணும், எனக்கு என் வேலை வேணும்.
பக்கத்தில் வா. கல்யாணத்தை உனக்கு நடத்தி தாரேன், வருமானத்துக்கு வழியும் வகுத்து தாரேன், சரியா? வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நிலமாலையோடு என்னை வந்து சந்திச்சுப்போ.
அப்பா, நான் ஒன்று விரும்பினது உண்மை.
நடக்காதுமா, அதை கைவிட்டுரு, அது வீண் விளைச்சல். சொல்லு, வேண்டாம்.
வீண் விளைச்சல். நான் பட்ட வலிக்காக பதில் இருக்குமா?
பதில் இருக்கு, சந்தோஷமாக இருப்போம். கண்ணீர் விடாத, உன்னை நல்லா வாழ வைப்பேன். போயிட்டோம். கருப்பசாமிக்கு அப்படியா? தன் ஆண் மகனின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? ஆம்பளை பையனுடைய வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது காந்தர்வா. எங்கே இருக்கான்ப்பா உன் பையன்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
படிக்கிறான், வேலைக்கு போகிறான், ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்கிறான் சாமி.
கால் வந்துட்டு வாங்க. தம்பி வா, நல்லா இருக்கியா? உன் பையன் எங்கடா இருக்கான்? ஏ கேட்குற கேள்விக்கு பறிச்சுடுடா. உன் தம்பி உன் பையன் எங்கே இருக்கான்? அப்படியா? நெல், உன்னை கூப்பிட்றேன், போயிடாத, இங்கே நெல். நீங்கள் இன்னொரு தடவை உங்கள் மனத்தை அலப்பாஞ்சிடுது. இன்னொரு தடவை காலில் ஐயா உன்னை கும்பிட்டுவாங்க.
தம்பி தனியே போனது மாதிரி தெரியலையே, கிங்கிங் பண்ணியிருக்கான். உன் பையனுக்கு இப்போ வந்து சகட யோகம் நடக்கு. ஒரு வருஷத்துக்குள்ளே மூணு இடம் மாறக்கூடிய அளவுக்கு மனக்குழப்பவாதி.
என்ன கம்பெனி சொல்ல மாட்டான்.
அது மட்டும் இல்லை, அவன் மனத்துக்குள்ளே கொஞ்சம் ஆசைகள் அதிகம். கொஞ்சம் தேவையில்லாத பழக்கத்தால் பணங்களெல்லாம் உன்கிட்ட கணக்கு காட்ட மாட்டான்டா. புரியுது?
சொல்ல மாட்டான், என்ன பண்ணேன்னு சொல்ல மாட்டான்.
அவன் சேமிப்பு வச்சுருப்பான்னு சொல்லி நீ நம்பிக்கிட்டு இருக்கிற, அவன் சேர்த்து இன்னொரு இடத்துல சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கான்.
எனக்கு
இதான் உண்மை. புரியுதா புரியலையா? கால் வந்துட்டு வா. இன்னொரு ஆளை சேர்த்து அவன் பணத்தை அங்கே வச்சுக்கிட்டு இருக்கான். நல்ல நட்பு, அவன் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக ஒரு நட்பு இருக்குது. உன் மகன் திருந்தி வரக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு தெரியுமா?
நான் கஷ்டம் சொல்ல
ஆமாப்பா, இந்தா தேடி ஓடி வந்துடுவான். வரக்கூடிய நேரம் இரவு ஒன்பதே முக்கால் மணியாக இருக்கும். வந்துடுவான், சந்தோஷமாக வருவான். போ.
வீட்டம்மா கண்ணு போச்சு கொரோனாவில். எவ்வளோ செலவழிச்சு பார்த்து வருமானு தேவை.
சரி, அடுத்த ப சந்திப்பில் பார்ப்போம். நீ கால் வந்துட்டு வாடா தம்பி. கூடாத நட்பு கேடாக முடியும். எப்படி? கூடா நட்பு கேடாக முடியும். உன் பையனை பழகாத பழக்கத்தெல்லாம் பழக்கி வச்சு
இல்லை சாமி, குடும்பத்தோடு கெடுத்து கூப்பிட்டு போயிட்டாங்க சாமி.
தேவையில்லாத குழப்பங்களை உருவாக்கி இப்போ வந்து தகப்பன் யார் தாயாருன்னு அடையாளம் தெரியாத முட்டாப்பையெல்லாம் அவன் இருந்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாம் ஆமாம் சாமி,
அவன் மனத்தை மாற்றி கொண்டு வந்தால் போதுமாடா?
போதும், குடும்பத்தை வந்து சேர்க்கணும் சாமி.
கால் வந்துட்டு வா, சேர்த்துருவோம்.
ஏவல் பண்ணி சேவனை பண்ணி கா
இந்தாப்பா உன் பிள்ளைய கொண்டு வந்து சேர்க்குறேன். வார புதன்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பார், வெற்றி உண்டு போ. கருப்பசாமிக்கு சாமி, எங்கள் வீடு ஒரு பக்கம் நாங்கள் ஒரு பக்கம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமே, அது எப்போ மாறும்னு ஒருத்தர் இருக்கார். யார் அது? திருநெல்வேலி எல்லை. வீடு எங்கே இருக்குது காப்போம்? நீங்கள் இருக்கிறது திருநெல்வேலி இருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. அப்படியா? நல்ல விஷயம். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரணும்.
வா. விரல் விட்டு எண்ணினாலும் அளவில்லாத துன்பமடா. ஐயா எங்கே இருக்காங்க?
வெளிநாட்டில் இருக்கேன்.
அப்படியா? அவங்க வழியை சார்ந்தவங்களாம் நமக்கு நல்லவங்களா இல்லையே? உண்மையா இல்லையா?
ம்.
உன்னைய குற்றவாளி ஆக்கி குடும்பத்துக்கு ஆகாதவளாக்கி அங்கே இருக்க விடாமல் உன்னை டேஷ் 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 அதான் நடந்துச்சு.
ஆ.
கால் வந்துட்டு வா. இது யார் பையனா?
ம்.
என்ன பேருடா? வெங்கடேஷ். கண்ணை மூடு பார்ப்போம். சார், நட்புகளை குறைத்துக்கொள், நட்புகளை குறைத்துக்கொள். அப்படின்னா போலீஸ் விசாரணையில் நீ மாட்டுவ. மனதை மடக்கு, மனதை அடக்கு. நைட்டில் ரொம்ப லேட்டாகி வருவாரா தம்பி? வராரா? புத்தி கெட்டவனே, மனதை திருத்துடா. காலில் விழுந்துட்டு வா. இப்போ என்ன வேணும் உனக்கு?
மன நிம்மதி வேணும். பையன் சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறான்.
அதுக்கு தான் நான் சொல்லிட்டேன், நம்ம கேட்டுருவான். கேட்காட்டா இன்னொரு ஆள் சொல்லி கேட்பான். இன்னொரு ஆள்னா யாருக்கா? வீட்டில் திருந்தாதது வெளியில் தான் திருந்தும். வெளியில் திருந்துனா நம்ம மன வருத்தப்படுவோம். அதனால் அவனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி உன் பிள்ளைய மன அடக்கத்தோடு ஒழுக்கமாக வாழ வச்சு தாரேன். புகழோடு இருப்பான், தொழில் அமையும், சந்தோ அமையும். இந்தா சந்தோஷமா இருடா. கருப்பசாமிக்கு அப்படியெல்லாம் யாரையும் கூப்பிட முடியுமாம்மா? கல்யாணம் முடித்த பிள்ளையின் வாழ்க்கையில் கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்குன்னு காட்டு வந்தது யாருப்பா? யாரையா கல்யாணம் முடிச்சு கொடுத்திய? அண்ணே அண்ணே ஏ சுப்பையா அண்ணே. யாரை யாருக்கு கல்யாணம் முடிச்சிய?
மகளுக்கு தான்.
பொண்ணுக்கு. எந்த ஊரில் கட்டி கொடுத்துருக்கிய?
பாறசாலை பாறசாலை கேரளா பாறசாலை
கேரளத்து பாடசாலை, நாகர்கோவில் மாதிரி. நீங்கள் திருநெல்வேலியோட
நாகர்கோவில்.
நீங்கள் நாகர்கோயிலா? அங்கே போங்க, நான் உங்களை கூப்பிட்றேன். எந்த ஊர்? திருச்சி.
திருநெல்வேலி தான்.
நல்லா இருக்குது, அங்கே உட்காருங்க. நான் சொன்னதை யாருமே புரியல போலுக்க. என்ன, திருநெல்வேலி எல்லை கடன்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? வியாபாரஸ்தானம் யாருப்பா வச்சுருக்கா?
பைசில் ஒன்று, பைசில் ரெண்டு, பைசில் மூணு. சரி, கரெக்டு. கொரிய தள்ளு. எல்லாரும் அங்கே போயிருங்க. சங்கரன் கோவில், சங்கரன் கோயில்,
சங்கரன் கோவில் பக்தர் வாங்க. சங்கரன் கோவில்
சங்கரன் கோயில் போய் உட்கார சொல்லுடா. டேய், திருநெல்வேலிருந்து வந்தவங்களாம் போய் உட்கார சொல்லு. தம்பி, யாரையும் இந்த பாதையில் நிற்க விடாதீங்க.
வழிப்பாதையில் நிற்காங்க. திருநெல்வேலி பக்தர் போய் எந்த இடத்துல இருந்தீங்களோ அந்த இடத்துல உட்காருங்க.
வாங்க. பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? வாக்கா, கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு நல்லா இரு, நல்லா இரு, ஐஸ்வர்யமாக இரு. சாமி காலில் வந்துட்டு வா. எந்த ஊருடா?
பெரும்பத்தூர்,
ஆ, சங்கரன்கோவில் பக்கம்.
பெரும்பத்தூர் சங்கரன்கோயில் பக்கம்.
உட்கார். என்னடா வேணும் தம்பி உனக்கு?
அண்ணனால பிரச்சனையா?
கொஞ்சம் பக்கத்தில் வாங்கடா.
அண்ணனால பிரச்சனை.
குடும்பத்தாலையும் இருக்கும், சட்டத்தாலையும் வரும், எல்லா பிரச்சனையும் இருக்கும். அவனுடைய நேரங்கள் இப்போதைக்கு வந்து செட் ஆகலை. மாறதுக்கு நாளாகும், ஆறு மாதங்களாகும். நீங்கள்லாம் மன அடக்கத்தோடு உட்காந்துருக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரே வீட்டுக்குள்ளே அடிதடி நடக்கும். புரியுதா? கால் வந்துட்டு வா. வேறு என்ன வேணும்?
எல்லா பழக்கத்துக்கும் அடி அடிமையாயிட்டாங்க.
அழாமல் சொல்லுக்கா. என்ன வேணும்?
கெட்ட பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாயிட்டாங்க.
கெட்ட பழக்கம் இருக்குது, நீக்கி தாரேன்.
காப்பாற்ற முடியலையா அவளை.
சட்டப்படி குழப்பெல்லாம் ஆக்கி தாரேன். இந்த அப்படி பக்கத்தில் வா, நல்லா இரு. மூன்று முறை என்னையை பார்க்க வாங்க. எந்த ஊருப்பா? அங்கே இருங்க.